தேவையான பொருட்கள்: வெல்லத்தை கரைய வச்சு இந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெள்ளைப்பாகு இப்போ அளவு தெரியாது, ஏன்னா நம்ம எவ்வளோ வேணும் பொரியோ அந்த அளவுக்கு வெள்ளைப்பாகு சேர்க்கலாம். இந்த மக்காச்சோளம், உலர்ந்த மக்காச்சோளம் எடுத்துட்டுருக்கேன். நெய் ஒரு தேக்கரண்டி, ஏலக்காய் 1/4 டீஸ்பூன். நெய் வந்து நம்ம பொரிக்க பொரிக்க ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி போட்டு இந்த நெய் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ இந்த சோளத்தையும் போட்டு பொரித்து எடுக்கலாம். நம்மளுக்கு நிறைய சோளம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நெய்யை உருக வச்சு சோளத்தை போடலாம். மிதமான சூட்டில் நெய்யை உருக வச்சுருக்கேன். நெய் உருகினோடனே இந்த அளவுக்கு சோளத்தை போட்டுட்டு மூடிடலாம். மூடினோடனே அது வெடிக்க ஆரம்பிக்கும். வெடித்து சத்தம் நிற்கிற வரைக்கும் திறக்கக்கூடாது. இப்போ போட்டுட்டு மூடுறேன், பார்க்கலாம். அது வெடிக்க ஸ்டார்ட் ஆகிடுத்து. மேலே நல்லா ஜம்ப் ஆகுது. மூடி வைக்கணும், இல்லாட்டா வெளியெல்லாம் அடிச்சிடும். அதோடு மட்டும் இல்லை, அந்த சத்தம் அடுப்பை நிறுத்தினா கூட ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அதை தரக்கூடாது. ஏன்னா 1-2 இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே மறுபடியும் பொரிய ஆரம்பிக்கும். ஸோ அது கம்ப்ளீட்டாக அந்த சத்தம் நின்று உடனே அதுக்கப்புறம் தான் திறக்கணும், அவசரப்படக்கூடாது. இப்போது வெடிக்கிறது நின்றுது, அடுப்பு நிறுத்துறேன். ஆனாலும் 30 செகண்ட்ஸ்க்கு மூடி திறக்கக்கூடாது. ஒரு டீஸ்பூன் போட்டேன், இவ்வளோ ஆயிருக்கு. இப்போ மூடி எடுத்துடலாம். வெள்ளைப்பாகு போட்டு நம்ம இதை கலரலாம். இப்போது இந்த பேனு சூடு பண்ணியிருக்கேன். இதில் பொரித்து எடுத்தது இப்படி வந்திருக்கு. இந்த மாதிரி பாகு இருக்குது. இதை 3 ஸ்பூன் குத்துறேன். வேணும்னா அப்புறம் குத்திக்கலாம். பாகாக இருக்கவே நம்ம கடாய் சூடாக இருக்குது, பாகும் இருக்குது. வேணும்னா சேர்த்து கலரிக்கலாம். இதை உருண்டையாகவும் பண்ணலாம். உதிர உதிராக இருந்தாலும் குழந்தைங்க ஒன்று ஒன்றா சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். பாகு குத்தின உடனே நம்ம எடுத்துட்டு இருக்கிற ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் சூடானோடனே இதை போட்டு கலரலாம். நிதானமாக இருக்கட்டும் தீ.
இப்போது சூடாக ஆரம்பிச்சுட்டு போட்டு கலரு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.